வணக்கம் மாணவர்களே. இப்ப வந்து Data Scientist ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகம் பேருக்கு ஆசை இருக்கு. ஸோ அதுக்கு தேவையான ஸ்கில் செட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா programming skills, proficiency languages like Python, R, S Q L வந்து ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கும். ஸோ பைத்தான் வந்து ரொம்ப பாப்புலர் ஆயிட்டு இருக்கு. இப்போ ஸ்கூல்லயே வந்து எல்லாருமே கத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ். ஸோ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் கான்செப்ட்ஸ், அதாவது probability, hypothesis testing, regression analysis, இதெல்லாம் வந்து ஃபண்டமெண்டல் நாலேஜ் வந்து உங்களுக்கு இருக்கணும். இது இருந்ததுன்னா லீனியர் அல்ஜிப்ரா, கால்குலஸ் இதெல்லாமும் ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா மெஷின் லேர்னிங். ஸோ இந்த மெஷின் லேர்னிங் ஃபெமிலியாரிட்டி இருக்கணும். அல்காரிதம்ஸ், டெக்னிக்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப எசென்ஷியலாக இருக்கும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெடிக்டிவ் மாடல்ஸை பில்ட் பண்ணுறதுக்கும் அந்த டேட்டாவோட இன்சைட்ஸை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப தேவையா இருக்கும். நாலாவது பார்த்தீங்கன்னா டேட்டா ரேங்லிங். அதாவது இந்த டேட்டா வந்து கிளியர் ஃபார்மேட்ல வராது. நம்ம வந்து கிளீன் பண்ண வேண்டியிருக்கும். அதை கிளீன் பண்ணி, டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி, ஆர்கனைஸ் பண்ணி, அந்த ரா டேட்டாவை வந்து ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்மேட்ல கொண்டு வர்றது தான் அது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா டேட்டா விஷுவலைசேஷன். ஸோ இந்த கம்யூனிகேட்டிங் இன்சைட்ஸ் வந்து எப்படி அப்படின்னா ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கும். அதாவது வெறும் நம்பர்ஸ் இருக்கிறத விட அதை ஒரு கிராஃப் மாதிரி காமிச்சோம் அப்படின்னா விஷுவலைஸ் பண்ணும்போது நமக்கு அதோட வேல்யூ, அதோட மீனிங் வந்து நல்லா தெரியும். ஸோ இந்த இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட் பிளாட் லிப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியம். டேப்லும் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் ஆறாவது பார்த்தீங்க அப்படின்னா டொமைன் நாலேஜ். ஸோ இந்த எந்த டொமைன்ல ஒர்க் பண்றாங்க, இவங்க வந்து ஃபினான்ஸ்ல ஒர்க் பண்றாங்களா, ஹெல்த் கேர்ல ஒர்க் பண்றாங்களா, இ காமர்ஸ்ல ஒர்க் பண்றாங்களா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த டொமைன் நாலேஜும் இருந்தாதான் நீங்க டேட்டா சயின்டிஸ்டா அந்த இடத்துல வேலை செய்ய முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா பிக் டேட்டா டெக்னாலஜிஸ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ எவ்வளோ பெரிய டேட்டா, எவ்வளோ ஹியூஜ் டேட்டா நம்ம வச்சிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான இந்த பிக் டேட்டா டெக்னாலஜிஸ்னா என்னன்னா ஹடூப், ஸ்பார்க், அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டட் கம்ப்யூட்டிங் ஃப்ரேம் ஒர்க், இதெல்லாம் வந்து ரொம்ப அவசியமா நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். ஸோ இது வந்து இந்த என்ன கண்டுபிடிக்கிறாங்களோ இதை வந்து இந்த நான் டெக்னிக்கல் ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு இந்த டெக்னிக்கல் நாலேஜ்ல இருக்காது, ஆனா அவங்களுக்காக தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணுவோம். அப்ப அவங்களுக்கு சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் திறமை நம்ம கிட்ட இருக்கணும். வெர்பலா இருக்கலாம், ரிட்டனா இருக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ். ஸோ இந்த டேட்டா சயின்டிஸ்டுக்கு நிறைய எப்போ அப்படின்னா நிறைய காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அதை சால்வ் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கான சொல்யூஷன்ஸை வந்து அவங்க இன்னோவேட் பண்ண வேண்டியிருக்கும். இந்த curious mind set, problem solving ability வந்து அவங்களுக்கு இருக்கணும். பத்தாவது பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் லேர்னிங். ஸோ இது வந்து நிறைய வந்து எவால்வ் ஆயிட்டே இருக்கு, நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஸோ வில்லிங்னஸ் டு லேர்ன், நிறைய புதுசு புதுசாக வரும்போது கற்றுக்கணுன்ற ஆர்வம் நமக்கு இருக்கணும். New techniques, அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியோட ட்ரெண்ட்ஸை வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். ஏதாவது நியூ டெக்னாலஜி வந்து அதுக்கு அடாப்ட் பண்ணணும். ஸோ இது வந்து நம்ம படிச்சு முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் நமக்கு இனிமேல் படிக்க வேண்டாங்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா நியூ டெக்னாலஜிஸ் வந்துகிட்டே இருக்கும், நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். அந்த செல்ஃப் லேர்னிங் இனிஷியேட்டிவ் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க ரொம்ப நல்ல ஒரு டேட்டா சயின்டிஸ்டா கண்டிப்பா பரிமளிக்க முடியும். Stay blessed, all the best.